எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கும். ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம். ஸோ இன்னைக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டாலர் ரீச் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. என்கிட்ட சப்ஸ்கிரைபர் மார்னிங் ஒரு டவுட் கேட்டாங்க. என்னன்னா, சிஸ்டர் இந்த யூடியூப் சேனலில் பிஸ்னஸ் இதை பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போகிற விஷயம் மற்றவங்களை காப்பி அடிச்சிட்டுன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால எனக்கு என் சப்ஸ்கிரைபர் முக்கியம். நான் யாரையும் காப்பி அடிச்சோ இல்லை மற்றவங்களை கண்டென்ட் எடுக்கணுமோன்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் முதல்ல என்ன அந்த மாதிரி யாராவது கேட்கறதா இருந்தால் என்னுடைய கண்டென்ட்டை ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு கேளுங்க. ஸோ நான் யாரையும் காப்பி அடிக்கல, ஃபர்ஸ்ட் திங் உங்களுக்கு சொல்லிட்டேன்னா. ஸோ யூடியூப்ல பிஸ்னஸ் பண்ணால் மட்டும்தான் சாதிக்க முடியுமா? கிடையவே கிடையாது. அதுக்கு ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல், நான் யூடியூப்குள்ள வந்து ஏழு மாசம் ஆகுது, சரிங்களா? இந்த ஏழு மாசத்துல சேனல் மானிடைஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நிறைய சேனல் மானிடைஸ் பண்ணியிருக்கேன். அதனுடைய ப்ரூஃப் எல்லாம் நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏழு சேனல்ஸ்க்கு மேல நான் மானிடைஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய சேனலை நான் கைட் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? மெம்பர்ஷிப் மூலம் நிறைய கைட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் ஃபர்ஸ்ட் நீங்க என்னுடைய கண்டென்ட்டை பார்த்துட்டு என்கிட்ட நீங்க ஏதாவது கேட்கறதா இருந்தா கேளுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல்ல ஹண்ட்ரட் டாலர் ரீச் ஆயிடுச்சு. ஸோ நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நான் எந்த வீடியோ போட்டேன், நான் என்ன பிஸ்னஸ் பண்ணனா இல்லை வந்து நான் என்ன பண்ணேன், எதுவுமே பண்ணலை. நான் வந்து யூடியூப்ல எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டினியூஸாக வீடியோ கொடுத்தேன். ஸோ ஒரு நாள் கூட விடாம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏழு மாசத்துல கரெக்டா ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு வீடியோ கூட போட்டிருக்கேன். ஸோ கன்சிடென்சியா நல்ல கண்டென்ட்டை கொடுக்கணும், மக்கள் அதை பார்க்கணும். அந்த மாதிரி கேட்டகரியை நீங்க செலக்ட் பண்ணிட்டு வீடியோ போடுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்து என்கிட்ட மட்டும் கொஸ்டின் கேட்குறீங்க, நீங்க ஏன் தப்பா சொல்றீங்க, நீங்க ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு சேனலை காப்பி பேஸ்ட் பண்ணுங்க, வியூஸ் வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மத்தவங்க வீடியோவை கட் பண்ணி போடுங்க, வியூஸ் வரும். அந்த மாதிரி எல்லாம் சொல்லி தராங்க. ஸோ நீங்க அங்கெல்லாம் போயிட்டு கேள்வியை ரைஸ் பண்ண மாட்டேங்க. கண்டிப்பா நம்ம சேனல்ல நீங்க பார்த்தாலும் பார்க்கலனாலும் சரி, நான் வியூஸ் போனாலும் போகலனாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த மட்டும்தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இருக்கணும் உங்க வீடியோ. எந்த மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நாலஞ்சு கேட்டகரி இருக்கு, சரிங்களா? ரொம்ப ஃபேமஸ் ஆகிற கேட்டகரி. ஃபர்ஸ்ட் நீங்க நல்லதை மட்டுமே சொல்லணும். இப்போ உங்க சேனலுக்கு ஆப்போசிட் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏதாவது தப்பா சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதிரா நீங்க நல்லது சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களை மேல கொண்டுட்டு போயிடும், சரிங்களா? அது தப்பா இருக்கக்கூடாது, அவங்கள விட நீங்க பெஸ்டா சொல்லுங்க, சரிங்களா? அந்த மாதிரி போனா அந்த மாதிரி வீடியோ போட்டா உங்க சேனல் புஷ்அப் ஆகும், மேல போகும். நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருக்குமே நல்லது பண்ற மாதிரி வீடியோ எடுத்து போடுங்க, கண்டிப்பா அந்த வீடியோவும் வைரல் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீங்க நல்லா மாடர்னா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு லைவ்லயோ இல்லை வந்து வீடியோவிலையோ நீங்க வாங்க, கண்டிப்பா அந்த வீடியோவும் மேல வரும், புரிஞ்சுதுங்களா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கெட்டது பண்ணுங்க. நீங்கள் கெட்டது பண்ணாலும் மக்கள் மேலே ஏற்றி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரிஸ் தான் மேலே புஷ்அப் ஆயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லா கேட்டகரியுமே புஷ்அப் ஆகும். ஆனால் ரொம்ப வேகமாக ரொம்ப நல்லது பண்ணுறவங்க, நெக்ஸ்ட் கெட்டது பண்ணுறவங்க, நெக்ஸ்ட் தானம் பண்ணுறவங்க, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறவங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன கேட்டகரிஸ் எல்லாம் டக்குன்னு மேலே போகும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பிஸ்னஸ் பண்ணாதான் நமக்கு வந்து வியூஸ் போகும், சேனல் க்ரோ ஆகும்னு சொல்றாங்க. ஸோ நான் பிஸ்னஸ் பண்ணலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு தான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணேன், சரிங்களா? நேற்றுக்கு தான் நான் ஓப்பன் பண்ணேன், கனி தமிழ் பிளாக். தேவைப்பட்டா நீங்க போயிட்டு பாருங்க. ஆறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, வியூஸும் நல்லா போகுது. இதுக்கு காரணம் நான் அந்த சேனல்ல பிஸ்னஸ் பண்ணனா? நீங்களே சொல்லுங்க. கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டட். ட்ரஸ்டட்னா உண்மை. என்கிட்ட இருந்து நீங்க ஏதோ ஒரு விஷயத்த லைக் பண்ணியிருக்கீங்க, அந்த லைக் பண்ணதுனால தான் நான் இதுக்கப்புறம் எத்தனை சேனல் ஓப்பன் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக மேலே போகும். இது நான் வந்து திமிரா சொல்லலை, உங்களுக்கு மோட்டிவேட்டடாக தான் சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போடுங்க, வீடியோ கன்சிடென்சியாக போடுங்க, நல்ல கண்டென்ட்டை கொடுங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் காட்டி பேசுங்க, சரிங்களா? ஃபேஸ் காட்டி அடிக்கடி மக்களுக்கு முன்னாடி நீங்கள் போகணும். பார்க்காதவங்க கூட உங்கள் சேனலை பார்க்கணும். ஏன்னா ஃபேஸுடைய எக்ஸ்பிரஷன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சிஸ்டர் நான் வந்து பல சேனலை பார்த்துருக்கேன், நாலு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதாவது நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சேனல்ல இருக்கேன், ஆனால் உங்கள் சேனல்ல தான் நான் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன். அவங்க தான் அப்படி சொன்னாங்க, நீங்க பேசும்போதே உங்களுடைய கேரக்டர் எனக்கு தெரியுது சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. சேனல் இப்படிதான் அப்படின்னு நிர்ணயம் பண்றது அவங்களுடைய good habit, face reaction, next அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய கண்டென்ட். ஸோ இது இருந்தால் போதும் மானிடைசேஷன் நம்ம வாங்கிடலாம். ஒரு சேனலுக்கு நீங்க மானிடைசேஷன் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து பல சேனலை நீங்க மானிடைசேஷன் பண்ணலாம், சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்றேன், நம்ம யூடியூப்ல பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீடியோ போட்டே சம்பாதிக்கலாம். லைக் பார்த்தீங்கன்னா சங்கீதா நாகராஜன், இந்த மாதிரி லைக் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் சங்கீதா நாகராஜன் அந்த சேனலை பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணாங்க, ஒண்ணுமே பண்ணல. அவங்க ஃபர்ஸ்ட் வீடியோவை போயிட்டு பாருங்க, ஒன்னாவது வீடியோல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஓன் கண்டென்ட்டை கொடுத்துருக்காங்க, ஃபேஸ் ரியாக்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அது போல நீங்க வீடியோ போடணும். கிட்டத்தட்ட ஒரு சேனல் மானிட்டைஸ் ஆக ஒரு ரீச் கொடுக்க மூணு வருஷம் இல்லைன்னா குறைஞ்சது அஞ்சு வருஷம் ஆகும். ஏன்னா நம்ம ஒரு கடையை வச்சாலுமே அது பிக்கப் ஆக ஃபர்ஸ்ட் வருஷம் டல்லா இருக்கும், அதுக்கு அடுத்த வருஷம் சூடு பிடிக்கும், ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நல்லா ஓஹோன்னு போகும். ஸோ அது போலதான் நம்மளுடைய சேனலும், சரிங்களா? இப்போ மொதல் வருஷம் உங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, அடுத்த வருஷம் நிறைய பேர் வருவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் நீங்க ரீச் கொடுப்பீங்க. ஸோ கொஞ்ச நாள் நீங்க வெயிட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி வீடியோ போடுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகலாம். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.